வணக்கம். மக்களவைத் தேர்தலில் திமுக வேட்பாளராக களமிறங்கப் போகிறவர்கள் இவர்கள்தான். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டிக்கடித்த நபர்கள். லீக்கான தகவல். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளது. இதற்காக அரசியல் கட்சிகள் தயாராகி வருகின்றன. கூட்டணி, தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை, தேர்தல் அறிக்கை தயாரிப்பு என அரசியல் கட்சிகள் பரபரப்பாக இயங்கி வருகின்றன. இது ஒரு புறம் இருக்க, எம்பி தேர்தலில் சீட் கேட்டு பலரும் முட்டி மோதி வருகின்றனர். தமிழகத்தை பொறுத்தவரை மொத்தம் 39 தொகுதிகள் உள்ளன. புதுச்சேரியும் சேர்த்து 40 தொகுதிகள். இதில் கடந்த 2019 தேர்தலில் தேனி மக்களவைத் தொகுதி தவிர தமிழகம் புதுச்சேரியில் உள்ள 39 தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி வாகை சூடியது. இந்த முறை தமிழ்நாட்டில் 39 இடங்களையும் திமுக கூட்டணியை கைப்பற்றும் என கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி வருகின்றன. இதனால் எப்படியாவது எம்பி சீட்டு வாங்கிவிட வேண்டும் என சிட்டிங் எம்பிக்களும் கட்சியின் சீனியர்கள் முதல் ஜூனியர்கள் வரை பலரும் காய் நகர்த்தி வருகின்றனர். கடந்த மக்களவைத் தேர்தலில் திமுக மட்டும் 20 தொகுதிகளில் போட்டியிட்டது. எஞ்சிய 20 தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியது. ஆனால் இம்முறை கூடுதலாக 5 தொகுதிகள் சேர்த்து 25 தொகுதிகளில் திமுக களம் காணும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் மக்களவைத் தேர்தலில் திமுகவில் யாருக்கு வாய்ப்பளிக்கப்படும், யாருக்கு வாய்ப்பு மறுக்கப்படும் என்பது குறித்த சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது மக்களவைத் தேர்தலில் சிட்டிங் எம்பிக்களுக்கு மக்கள் மத்தியில் இருக்கும் செல்வாக்கு எப்படி உள்ளது, சிட்டிங் எம்பிக்கள் இல்லாமல் தொகுதியில் வேறு யாருக்கு செல்வாக்கு உள்ளது என்பது குறித்து திமுக தலைமை ரகசிய சர்வே நடத்தியதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையிலேயே சீட்டு வழங்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் நெல்லை தொகுதியில் ஞானி திரவியம் அவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பளிக்கப்பட மாட்டாது என்று சொல்லப்படுகிறது. மாறாக பூங்கோதை ஆல்டி அருணா அல்லது கிரகாம்பெல் ஆகிய இருவரில் ஒருவருக்கு சீட்டு வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக இதில் பூங்கோதை ஆல்டி அருணா அவர்களுக்கே அதிக வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸ்டாலினின் குட்புக்கில் இடம்பெற்றிருக்கும் பூங்கோதை அமைச்சராக இருந்த போதும் எம்எல்ஏவாக இருந்த போதும் தொகுதிக்கு நிறைய செய்திருக்கிறார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஆலங்குளம் தொகுதியில் போட்டியிட்டு உள்ளடி வேலைகளால் தோல்வியை தழுவினார். இது மேலிடத்திற்கும் தெரியும். அவர் வெற்றி பெற்றிருந்தால் அமைச்சர் ஆகியிருப்பார் என்பதையும் யாரும் மறுக்க முடியாது. எனவே பூங்கோதை அவர்களுக்கு வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுகிறது. தூத்துக்குடி தொகுதியில் கண்டிப்பாக மீண்டும் கனிமொழி அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும். பெரும்பாலும் தொகுதியிலே இருக்கும் கனிமொழி அவர்களுக்கு இம்முறை வாய்ப்பளிக்கப்படும் பட்சத்தில் மீண்டும் அவர் பிரம்மாண்டமான வெற்றியை பெற அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அடுத்து தேனி தொகுதியை பொறுத்தவரை கடந்த முறை கூட்டணி கட்சியான காங்கிரசுக்கு திமுக ஒதுக்கியது. ஆனால் அந்த தொகுதியில் மட்டுமே திமுக கூட்டணி தோல்வியை தழுவியது. எனவே இந்த முறை தேனியை திமுகவுக்கு ஒதுக்க வேண்டும் என கட்சியினர் கூறியுள்ளனர். அப்படி தேனி தொகுதி திமுகவிற்கு ஒதுக்கும் பட்சத்தில் தங்க தமிழ்ச்செல்வன் அல்லது பொன் முத்துராமலிங்கம் அவர்களுக்கு வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுகிறது. ஸ்ரீபெரும்புதூரில் மீண்டும் டிஆர் பாலு அவர்களுக்கே வாய்ப்பளிக்கப்படும் என தெரிகிறது. அதேபோல் நீலகிரி தொகுதியை பொறுத்தவரை மீண்டும் ஆர் ராசா அவர்களே போட்டியிடுகிறார். திருவண்ணாமலை தொகுதியில் எம்பி அண்ணாதுரை அவர்கள் மீது மக்கள் மத்தியில் அதிருப்தி நிலவுவதாக சர்வே முடிவுகள் திமுக தலைமைக்கு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தொகுதியில் தனது மகன் ஏவாவே கம்பன் அவர்களுக்கு அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் கேட்டு வருகிறார். அதற்கான கிரவுண்ட் ஒர்க்கையும் சத்தமின்றி அவர் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது.
முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு எ.வ. வேலு அவர்களுக்கு இருக்கும் நெருக்கத்தினால் அவரது மகனுக்கு கட்சி தலைமை கிரீன் சிக்னல் கொடுத்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெரம்பலூர் தொகுதியை பொறுத்தவரை கடந்த முறை ஐஜேகே கட்சியின் தலைவர் பச்சைமுத்துவிற்கு திமுக ஒதுக்கியது.
ஆனால்
தற்போது அவர் பாஜக கூட்டணிக்கு தாவிவிட்டார். எனவே திமுக தான் அந்த தொகுதியில் போட்டியிடும் என தெரிகிறது.
அந்த
வகையில் பெரம்பலூர் தொகுதியை அமைச்சர் கே.என். நேரு அவர்கள் தனது மகன் அருணுக்காக கேட்டு வருகிறார்.
திருநாவுக்கரசருக்கு
திருநாவுக்கரசருக்கு இல்லை என்றாலும் கூட திருச்சி கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்படும் என்பதால் பெரம்பலூர் தொகுதியை தனது மகனுக்காக அவர் கேட்டு வருவதாக தெரிகிறது.
அதேபோல்
கள்ளக்குறிச்சி தொகுதியில் மீண்டும் முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் மகன் கௌதம சிகாமணிக்கு வாய்ப்பளிக்கப்படும் என்று தெரிகிறது.
இவருக்கு
இவருக்கு முதலில் வாய்ப்பு மறுக்கப்படும் என கூறப்பட்டது. ஆனால் பொன்முடி அவர்கள் வழக்குகளை எதிர்கொண்டு அமைச்சர் பதவியும் பறிபோயுள்ளதால் அவரை சமாதானப்படுத்தும் வகையில் கௌதம சிகாமணிக்கு வாய்ப்பளிக்கப்படும் என கூறப்படுகிறது. தருமபுரி தொகுதியை MP Senthilkumar அவர்களுக்கு மீண்டும் வழங்கக்கூடாது என தலைமைக்கு பலரும் வலியுறுத்தி வருகின்றனர்.
ஆனால்
ஆனால் திமுகவின் கொள்கைகளை களத்தில் தீவிரமாக பேசுபவர் என்பதால் அவரது பெயர் சந்தேகப்பட்டியலில் வைக்கப்பட்டுள்ளது.
இதற்கிடையே
இதற்கிடையே வடசென்னை தொகுதியின் கலாநிதி வீராசாமி, தென்சென்னை தொகுதியின் தமிழச்சி தங்கப்பாண்டியன் ஆகியோர் மீதும் அதிருப்தி நிலவுவதாக திமுக தலைமைக்கு ரிப்போர்ட் போயுள்ளது.
ஆனால்
இவர்களது குடும்பம் கட்சி தலைமைக்கு நெருக்கமானது என்பதால் கட்சி தலைமை என்ன முடிவெடுக்கப் போகிறது என்பது இறுதியில்தான் தெரியும்.
இதில்
இதில் தென் சென்னையை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கவும் பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன.
அதேபோல்
இந்த முறை வேட்பாளர்கள் தேர்வில் உதயநிதியின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் என கூறப்படுகிறது.
குறைந்தபட்சம்
குறைந்தபட்சம் 5 இடங்களையாவது கேட்டு வாங்கும் முடிவில் udhayanidhi Stalin அவர்கள் இருக்கிறார். இதனால் இளைஞரணியில் ஆக்டிவாக இருப்பவர்களுக்கு ஜாக்பாட் அடிக்க வாய்ப்புள்ளது என்று சொல்லப்படுகிறது.